இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சிறப்பானதாகவும் ஏற்படுத்தி தரப்போகுது. அதாவது தைப்பூச திருவிழா. தைப்பூச திருவிழா அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் விரத முறைகள் நம்ம பார்த்துட்டோம். முருகரை எப்படி வழிபாடு பண்ணணும்னு பார்த்துட்டோம். முருகருடைய வரலாறு, தைப்பூசத்துக்கும் முருகருக்கும் என்ன வரலாறு, பார்வதி தேவி வைரங்கள் பதித்த வஜ்ரவேல். அதாவது முருகரோட வேல் எப்பவுமே தீபமாட்டம் இருக்கும். வஜ்ரவேலுன்றது மூணு கட்டோட வரும். அது சூரசம்மாரத்துக்கான வேல். அது சாந்த ரூபமாக அன்னையோட பிள்ளையாக இருக்கக்கூடிய வேல் வந்து ஒரே ஒரு தீபம் போல இருக்கக்கூடிய ஒரு வடிவம் தான். அப்போ அந்த வஜ்ரவேலை வாங்கின நாள் வந்து தைப்பூசம். இந்த தைப்பூச திருவிழால தீப முறையில எப்படி இறைவனை நம்ம திருமுருகனை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீடுகளில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி மஞ்சள் முழுகி அதுக்கு மேலே மாவரிசி கோலம் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அருங்கோணத்தில் ஆறு தீபங்கள். இந்த ஆறு தீபங்களை தாந்திரிக முறையில் இணைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஊற்றக்கூடிய நெய்யை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. கிராம்பு எண்ணெய், மறிக்கொழுந்து, ஏலக்காய், சந்தனம், கல்கண்டு ரெண்டே ரெண்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தெற்கு முகம் இல்லாமல் கிழக்கு, மேற்கு, வடக்கு இதில் இந்த அருங்கோணத்தை வைக்கக்கூடிய டைரக்ஷன் இல்லைன்னா எல்லாத்தையுமே கிழக்கு முகமாக வச்சுருங்க, அது இன்னும் சிறப்பை தரும். முருகருடைய வேல் இருக்குன்னா எடுத்து வைங்க, இல்லை படம் இருக்குன்னா எடுத்து வைங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் வந்து படமோ இல்லை வேலும் இல்லை, ஆனால் நாங்கள் முருகரை மனசார கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு சந்தன உருண்டைகள், ஒன்று விநாயகர். எந்த தெய்வத்தை கும்பிடணுன்னாலும் ஃபஸ்ட்டு என்ட்ரி டிக்கெட்டு விநாயகருக்கு ஒரு சந்தனமும் முருகருக்கு ஒரு சந்தனத்தையும் பிடிச்சி வைங்க. இந்த கலக்கப்பட்ட இந்த தாந்திரிக ரீதியான எண்ணெயை அகல்ல ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி அவருக்கு வழிபாடு செய்யும் போது சகல நன்மைகளும் சரி, தன யோக புத்திர இல்லற மகிழ்ச்சியான ஒரு கல்வி செல்வம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த திருமுருகர். இந்த முருகரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு எந்த மலர்கள் போடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எல்லாருமே சொல்றது என்னன்னா செவ்வரளின்வாங்க. அதாவது முருகர் உக்கிர ரூபமாக நின்ற காட்சி திருப்போரூர் முருகர். அவர் அங்கே முகமே இருக்காரு, அவ்வளோ உக்கிரமாக உட்காந்துருப்பாரு. வதச்சிட்டு வந்த உடனே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்கார்ந்த இடம், அப்படியே அந்த இடத்தை காவ காக்கவும் உட்கார்ந்தார். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி முருகரை போய் பாருங்க, கந்தக்கோட்டை முருகரை போய் பாருங்க, அதே மருதமலை முருகரை போய் பாருங்க, அப்படியே சிரிச்ச முகமாக குழந்தையா நின்றுட்டு இருப்பாரு. ஸோ அந்த முருகர்களுக்கெல்லாம் நம்ம சாத்த வேண்டிய மலர் மல்லிகைப்பூ.
வாசம் மிகுந்ததாக இருக்கும். கோவிலில் போய் நீங்கள் பூ கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா என்னோட குருமார்கள்லாம் சொன்னது என்னென்னா, இரண்டு கைகளிலும் உங்களோட பூவை வச்சு கொடுக்கும்போது உங்கள் கைரேகையோட உங்கள் உணர்வோடு இணைச்சி கொடுக்கும்போது அந்த சங்கல்பம் நூறு சதவீதம் வெற்றியை தரும். அதே போல தான் வீட்டில் முருகருக்கு வந்து மல்லிகைப்பூ, செம்பருத்தி பூ, இந்த ரெண்டு பூக்களும் முருகருக்கு மிக உகந்ததுங்க. இல்லைங்க இது எதுவுமே கிடைக்கலங்க அப்படின்னு சாமந்தி எடுத்துக்கோங்க. ஆனால் முதல் தரம் அப்படிங்கிற போது, ஏன்னா தாமரை பூவெல்லாம் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் எடுத்துக்கிட்டாங்க. இவருக்கு நீங்கள் வைக்கிறது மல்லிகை பூவும் செம்பருத்தி பூவும் வைக்கிறது சிறப்பான ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரும். கோவிலில் போய் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க, இல்லை அணையா தீபத்துக்கு எண்ணெய் ஊற்றுறீங்கன்னா நெய் ஊற்றுங்க, மிக சிறப்பாக தரும். வீட்டில் ஏற்றும் போது இந்த ஐந்து மறிக்கொழுந்து, சந்தனம், லவங்கம், ஏலக்காய், ரெண்டு கல்கண்டு, ஒரு சும்மா ரெண்டு டைமண்ட் கல்கண்டு போதும். இதில் ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லை அருங்கோணம் இல்லைன்னா பெரிய ஒரு அகல் வச்சு தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தீப அரோமா உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும்போது என்னதான் செய்வன இருக்கட்டும், பில்லி சூனியம் இருக்கட்டும், திருஷ்டி இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தையே இல்லை. கு இப்போ உள்ள நிலவரம் என்ன தெரியுமா, எந்த வீட்டுக்குள்ளே போனாலும் எல்லாரும் ஒரு ஒரு ரூமில் ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறது, மூஞ்சி பார்த்து பேசிக்கிறதே அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அதை எல்லாத்தையும் நீக்கி குடும்பத்தோட அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தீபத்தை மிக ரகசியமாக வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏற்றுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸ்க்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, உங்களோட சந்தேகங்கள் கேட்குறீங்க. அதே போல் இந்த தீபத்தை ஏற்றி இதோட ரிசல்ட் என்னன்றதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மினிமம் உங்களுக்கு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே தான் இந்த அரோமா ஆயில்ஸே கிடைக்கும். அதை வச்சு ஏற்றுறது ஒரு சி நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ செய்கிறோம். ஆனால் இந்த தைப்பூச திருநாள இதை சங்கல்பமாக எடுத்து இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள், வீட்டில் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.